கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட சகோதர சகோதரி யாவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம இப்போ கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு கடந்து செல்வோம். இன்றைக்கு உபாகமம் அதிகாரம் இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்று வரை. முதல் கேள்வி முதல் கேள்வி யோவான் அணிக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்திற்கு நீ போக யோர்தானை கடக்கும் நாளில் நீ எதை நாட்ட வேண்டும்?
பெரிய கல்லுகளை நாட்டு பெரிய கல்லுகளை நாட்டி
வெரி குட், பெரிய கல்லுகளை. வசனம் இரண்டு. பேதுரு அணிக்கு, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்குள் பிரவேசிக்கும்படி நீ கடந்து போன பின்பு எவைகள் யாவையும் கல்லுகளில் எழுத வேண்டும்?
இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளையெல்லாம்
வெரி குட், நியாயப்பிரமாண வார்த்தைகள் யாவையும். வசனம் மூன்று. யோவான் அணிக்கு, அந்த கற்களை எங்கே நாட்ட வேண்டும்?
ஏபால் மலையில்.
ஏபால் மலை. மிக சரியான பதில். வசனம் நாலு. இப்போ பேதுரு அணிக்கு, எதினாலே தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்ட கடவாய்?
இரும்பாயுதம் படாத முழு கற்களாக.
வெரி குட், இரும்பாயுதம் படாத கற்களாலே. வசனம் ஐந்து. யோவான் அணிக்கு, கர்த்தரின் பலிபீடத்தில் எந்தெந்த பலிகளை இட வேண்டும்?
சர்வாங்க
சமாதான பலிகளையும் சர்வாங்க
ம் வெரி குட், சரியான பதில். சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான ரெண்டு பலி தான். வசனம் ஆறு ஏழுல இருக்கு. இப்போ யோவான் அணிக்கு, யோர்தானை கடந்த பின்பு ஜனங்கள் ஆசீர்வதிக்கும்படி கோத்திரங்கள் எந்த மலையில் நிற்க வேண்டும்?
ஆசீர்வதிக்கும்படி கெரிசீம் மலையில் நிற்க வேண்டும்.
வெரி குட், கெரிசிம் மலையில். சரியான பதில். வசனம் பனிரெண்டு. அடுத்த கொஸ்டின் ஈஸியான கொஸ்டின் தான். சாபம் கூறும் பொருட்டு எந்த மலையில் கோத்திரங்கள் நிற்க வேண்டும்?
ஏபால் மலை.
ஏபால் மலையில். சரியான பதில் ரூபி சிஸ்டர், சரியான பதில். வசனம் பதிமூன்று. இப்போது யோவான் அணிக்கு, யார் இஸ்ரவேல் மனிதர் எல்லாவரையும் பார்த்து சபிக்கப்பட்டவன் என்பார்கள்?
ஆசாரியர்.
யார் இஸ்ரவேல் இல்ல இவங்க அவங்களுக்கு பேதுரு அணிக்கு, யார் இஸ்ரவேலன் இஸ்ரவேல் மனிதர் எல்லாரையும் பார்த்து சபிக்கப்பட்டவன் என்பார்கள்?
தொழிலாளர்களின் கைவேலையாளர். லேவியர் லேவியர் உரத்த சத்தமிட்டு இஸ்ரவேல் மனிதர் எல்லாரையும் பார்த்து
போத போத லேவியர் தான். வசனம் பதினாலு. உம் யோவான் அணிக்கு, தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவன் எப்படிப்பட்டவன்?
சபை.
சபிக்கப்பட்ட.
வெரி குட், சரியான பதில், சபிக்கப்பட்டவன். வசனம் பதினாறு. பேதுரு அணிக்கு, சபிக்கப்பட்டவன் என்று சொன்னவுடன் ஜனங்கள் எல்லோரும் பிரதியுத்தரமாக என்னவென்று சொல்ல வேண்டும்? ஆமேன் என்று. சரியான பதில். வசனம் இருபத்தாறு.
இப்போ இந்த இருபத்தி எட்டு பெரிய அதிகாரம், இதுல நாற்பது கொஸ்டின் இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்க. இப்போ வந்து யோவானுக்கு, உன் தேவனாகிய கர்த்தர் கர்த்தரின் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன்னை எங்கே மேன்மையாக வைப்பார்?
பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும்
அவ்வளவுதான். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும். சரியான பதில். வசனம் ஒன்று. பேதுரு அணிக்கு ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருகிறவர்கள் என்ன ஆவார்கள்?
ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப் போவார்கள்.
வேறு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். சரியான பதில். யோவான் அணிக்கு, உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது உன்னை எப்படி நிலைப்படுத்துவார்?
பரிசு
வெரி குட். தானியா கண்ண கண்டு ஒரு சிலர் தெரியல. தமக்கு பரிசுத்த ஜனமாக. வசனம் ஒன்பது. பேதுரு அணிக்கு, கர்த்தருடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு என்ன செய்வார்கள்?
உனக்கு பயப்படுவார்கள்.
பயப்படுவார்கள். சரியான பதில். சரியான பதில் பயப்படுவார்கள். வசனம் பத்து. யோவான் அணிக்கு, கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியில் கனியிலும் வேறு எதிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார்.
கர்ப்பத்தின் கனியிலும்
என்னப்பா?
நிலத்தின் கனியிலும் மாடு மாடுகளின் பெருக்கத்தின் மிருக ஜீவன்
நிலத்தின் கனியும் உன் மிருக பூமியிலுள்ள மிருக ஜீவன்களின் பலனிலும்
வெரி குட். அதான் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும். வசனம் பதினொன்று. சரியான பதில். இப்பொழுது பேதுரு அணிக்கு, யோச மார்க் போடுறியா? பேதுரு அணிக்கு, கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷ சாலையாக எதை திறப்பார்?
வானத்தை
வானத்தை. சரியான பதில். இப்போது யோவான் அணிக்கு, நீ அநேகம் ஜாதிகளுக்கு எதை கொடுப்பாய், எதை வாங்காதிருப்பாய்?
கடன் கொடுப்பாய், நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதே.
சரியான பதில். வசனம் பன்னிரெண்டு. ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான் அது. இப்போ வந்து பேதுரு அணிக்கு, கர்த்தர் உன்னை டேஷ் ஆக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் டேஷ் ஆவாய்.
வாழாக்காமல் தலை.
அப்புறம்
வாழாக்காமல்
ஆ மேல் கீழாகாமல் மேலாவாய். வசனம் பதினாலு. சரியான பதில். இப்போது யோவான் அணிக்கு, வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ எங்கே சாயக்கூடாது?
வலது இடது புறம், வலது இடது.
வலதுபுறம் இடதுபுறம். சரியான பதில். வசனம் பதிமூன்று. பேதுரு அணிக்கு, எப்பொழுது சாபங்களை எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்?
இன்று நான் உனக்கு விதிக்கிற இந்த எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் நடக்க கவனமாயிராவிட்டால். இந்த
எப்பொழுது சாபங்களை எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்?
கர்த்தருடைய சத்தத்திற்கு அவருடைய
செவி விடாது, செவி விடாது.
அவருடைய சத்தத்திற்கு செவி கொடாதிருக்கிறபடியால்.
ஆஹ் அவர் சத்தத்திற்கு செவிகொடாதே போவாயாகில். வசனம் பதினைந்துல இருக்கு. இப்போ யோவான் அணிக்கு கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாத போது எங்கெங்கே நீ சபிக்கப்பட்டிருப்பாய்?
நீ வெளியிலும் சபிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் சபி இல்ல வருகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
வெளியிலும் பட்டணத்திலும்
வெரி குட். அவங்க சரியான பதில். ரூபி பட்டணத்திலும் வெளியிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். வசனம் பதினாறு சரியான பதில். இப்போ பேதுரு அணிக்கு உன் துர்க்கிரியைகளின் நிமித்தம் கர்த்தர் உனக்கு எவைகளை வர பண்ணுவார்?
சாபத்தையும் சஞ்சலத்தையும் கேட்டையும்.
வெரி குட், சரியான பதில். சாரா சிஸ்டர் மூணும் கரெக்டா சொல்லிட்டாங்க. சாபத்தையும் சஞ்சலத்தையும் கேட்டையும். வசனம் இருபது சரியான பதில். இப்போது யோவான் அணிக்கு கர்த்தர் உன்னை நிர்மூலமாகும் மட்டும் எது உன்னை பிடித்து கொள்ள பண்ணுவார்?
எகிப்தின் கொள்ளைகளில்
வெரி குட், கொள்ளுங்கள் ஆபிரகாம் தான் சரியான பதில். வசனம் இருபத்தி ஒன்று. இப்போது பேதுரு அணிக்கு கர்த்தர் உன்னை ஈழையினாலும் காய்ச்சலினால் காய்ச்சலினாலும் வேறு எதில் எதில் வாதிப்பார்? ஆ டேனி வெரி குட், சொல்லு. ம் இல்ல பேதுரு அணிக்கு.
ஈழையினாலும் காய்ச்சலினாலும் உஷ்ணத்தினாலும் எரிபந்தத்தினாலும் வறட்சியினாலும் கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் வாதிப்பார்.
ம் வெரி குட், சரியான பதில், சரியான பதில். இப்போ யோவான் அணிக்கு அது வசனம் இருபத்தி ரெண்டு. அதாவது எதுல வாதிப்பார்னா உஷ்ணத்தினாலும் எரிபந்தத்தினாலும் வறட்சியினாலும் கருக்காயினாலும் விஷ பனியினாலும் வாதிப்பார். வசனம் இருபத்தி ரெண்டு. இப்போது யோவான் அணிக்கு எது வெண்கலமும் இரும்புமாய் இருக்கும்?
மேலே மே-
வானம் வெண்கலம், இது
ம்
கீழே உள்ள பூமி,
பூமி வந்து கீழே வந்து இரும்பு.
உன் தலைக்கு மேலே உன் மேலே உள்ள வானம் வெண்கலமும், உன் கீழுள்ள பூமி இரும்புமாய்
தலைக்கு மேலே உள்ள வானம் வெண்கலமும் கீழே உள்ள பூமி வந்து இரும்பு.
ஆ வெரி குட், வெரி குட். வசனம் இருபத்தி மூன்று. தலைக்கு மேல் உள்ள வானம் வெண்கலமும் கீழே பூமி இரும்புமாய் இருக்கும். சரி, இப்போ வந்து பேதுரு அணிக்கு மழையை கர்த்தர் எப்படி பெய்ய பண்ணுவார்?
புழுதி புழுதியாய்
புழுதியும் மண்ணுமாய் பெய்ய பண்ணுவார்.
நீ ரெண்டு பேரும் யார் சொல்றீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. புழுதியும் மண்ணுமாய், சரியான பதில். வசனம் இருபத்தி நாலு. இப்போ வந்து யோவான் அணிக்கு உன் பிணம் எவைகளுக்கு இரையாகும்?
ஆகாயத்து பறவைகளுக்கும்
வெரி குட்,
பூமி.
பூமியில் உள்ள மிருகங்களுக்கும்.
வெரி குட், சரியான பதில். வசனம் இருபத்தி ஆறு. ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் மிருகங்களுக்கும். இப்போ பேதுரு அணிக்கு கர்த்தர் உன்னை எகிப்தின் எரிபந்தமான பருக்களினாலும் வேறு எவைகளினாலும் வாதிப்பார்?
மூல வியாதியினாலும் சொறியினாலும் சிரங்கினாலும்.
வெரி குட், சரியான பதில். மூல வியாதியினாலும் சொறியினாலும் சிரங்கினாலும் வாதிப்பார். வசனம் இருபத்தி ஏழு. இப்போ யோவான் அணிக்கு கர்த்தர் உன்னை புத்தி மயக்கத்தினாலும் வேறு எப்படி வாதிப்பார்? ம்
குருட்டாட்டு மதிகேட்பு
ஈசோப்பினாலும்
அது இல்ல,
சொல்லு. மனத்திகை மனத்திகைப்பினாலும்
ரெண்டு, குருட்டாட்டத்தினாலும்
பொருத்தத்தினாலும்
மனதிகைப்பின் மனத்திகை
சொல் சொல்லிட்டாங்க, குருட்டாட்டத்தினாலும் மன திகைப்பினாலும் வாதிப்பார். வசனம் வசனம் இருபத்தி எட்டுல இருக்கு.
எரி
மனத்திகைப்பு
பேதுரு அன்னைக்கு எதை போல நீ பட்ட பகலிலே தடவி கொண்டு திரிவாய்?
சத்தமா சொல்லு.
குருடன்
அந்தகாரத்திலே
அந்தகாரத்திலே தடவி திரிகிறது போல. வசனம் இருபத்தி ஒன்பது சரியான பதில், சரியான பதில். இப்போ வந்து யோவான் அன்னைக்கு எது கொள்ளையிடப்பட்டு திரும்ப அகப்படாமற் போகும்? எது கொள்ளையிடப்பட்டு திரும்ப அகப்படாமற் போகும்?
கழுதையா?
வெரி குட் சிஸ்டர், சரியான பதில். கழுதை. வசனம் முப்பத்தி ஒன்று. ஆம், பேதுரு அன்னைக்கு உன் குமாரரும் குமாரத்திகளும் என்ன செய்யப்படுவார்கள்?
அந்நிய ஜனங்களுக்கு ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள்.
வெரி குட், அந்நிய ஜனங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். வசனம் முப்பத்தி ரெண்டு. யோவான் அன்னைக்கு நீ அறியாத ஜனங்கள் எவைகளை புசிப்பார்கள்?
உன் கர்ப்ப உன் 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 கர்ப்பத்தின் கனியையும் உன் நிலைய பலனையும்
இல்ல, நீ அறியாத ஜனங்கள் எவைகளை புசிப்பார்கள்னா அதை
உன் ஆள்
உன் நிலத்தின் கனியையும்
கரெக்டா சொல்றாங்க, காது கேக்குது.
நிலத்தின் கனியையும் உன் மிருக ஜீவன்களின் பலனையும்
பலனை
ஆஹ் உன் நிலத்தின் கனியையும் உன் பிரயாசத்தின் எல்லா பலனையும்.
மிருக ஜீவன்களின்
வசனம் முப்பத்தி மூன்று. இப்போ பேதுரு அன்னைக்கு எதிலே மதிமயங்கி போவாய்?
உன் கண்கள் கண்ட காரியங்களினாலே மதிமயங்கி போவாய்.
ஆம், உன் கண்கள் காணும் காரியங்களிலே. வசனம் முப்பத்தி நாலு. யோவான் அன்னைக்கு குணமாகாதபடிக்கு கர்த்தர் உன்னை எங்கெங்கே வாதிப்பார்? யோவான் அன்னைக்கு குணமாகாதபடிக்கு கர்த்தர் உன்னை எங்கெங்கே வாதிப்பார்?
உள்ளங்கால்
ம்
உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை வரை.
உள்ளம் உடல்களையும் கால்
ம் ம்
இல்ல, எரிபந்தமான பொருட்கள் பற்களினாலும்
அது ஒண்ணு ரைட்டு, மீதி முன்னாடி
பருக்களாலும்
முழங்கால்களில் தொடைகளிலும் கொடிய எரிபந்தம் பொருட்களினாலே.
உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் குணமாகாதபடி முழங்கால்களிலும் தொடைகளிலும் கொடிய
சரி. ம்
கொடிய
எரிபந்தமான பற்களினால்
எரிபந்தம்.
எரிபந்தமான.
வாதிப்பார்.
ஆ வசனம் முப்பத்தைந்து சரியான பதில். இப்போ பேதுரு அன்னைக்கு பேதுரு அன்னைக்கு ஈஸியான கொஸ்டின். இப்போ வந்து சார் ஒன்று சொல்லுவாரு, உனக்காக நீ ஏற்படுத்தி கொண்டது யார்?
உனக்காக நீ ஏற்படுத்தி கொண்டது யார்?
ஒரு ராஜாவை.
சரியான பதில், ஒரு ராஜா. வசனம் முப்பத்தி ஆறு. வசனம் இருபத் முப்பத்தாறு. இப்போ யோவான் அணிக்கு, எல்லா ஜனங்களுக்குள்ளும் பிரமிப்பும் வேறு எப்படியும் நீ ஆவாய்.
எல்லா ஜாதிகளுக்கும் எப்படியாவாய்?
எல்லா ஜனங்களுக்குள்ளும் பிரமிப்பும் வேறு எப்படியும் நீ ஆவாய்.
பரியாசம் பரியாசம்
ம் மூணுல ஒண்ணு நான் கொஸ்டின்லயே கேட்டேன், மீதி ரெண்டு இருக்கு இல்லையா? பிரமிப்பு,
திகைப்பு,
ம்
பரியாசம்
பழமொழியும்
திகைப்பு, பழமொழி,
மொழி வரை வரி
பரியாசம் சொல்லும் ஆவாய். வசனம் முப்பத்தி ஏழு. இப்போ வந்து பே பேதுராணிக்கு கொஞ்சம் இது புரிஞ்சுன்னு சொல்லுங்க. கொஞ்சம் அறுப்பாய், அது அதை எது பட்சித்து போடும்?
கொஞ்சமாய் நீ மிகுந்த விதையை வயலில் கொண்டு போவாய், கொஞ்சமாய் அறுப்பாய், அதை வந்து வெட்டுக்கிளி அதை பட்சித்து போடும்.
வெட்டுக்கிளி. சரியான பதில். வசனம் முப்பத்தி எட்டு. இப்போ வந்து யோவான் அன்னைக்கு, பூச்சி எதை தின்று போகும் போடும்?
அதன்
விளைச்சலை
பூச்சி எதை தின்று போடும்?
விதை,
விளைச்சலை விளைச்சலை
அதான் எந்த விளைச்சலை?
திராட்சை தோட்டத்தின் பழங்களை பட்சிப்பாய்.
வெரி குட், திராட்சை பழங்களை பழங்களை வசனம் முப்பத்தி ஒன்பது.
பழங்களை,
சரியான பதில். எதின் பிஞ்சுகள் உதிர்ந்து போகும்?
ஒளிவம்,
சரியான பதில், ஒலிவ மரத்தின் பிஞ்சுகள்.
ஒலிவ மரத்தின்
வசனம் நாற்பது. இப்போ யோவான் அணி யோவான் அணி மட்டும் சொல்லுங்க, யார் யார் சிறைப்பட்டு போவார்கள்? ஆ ஆ வெரி குட்,
குமாரனும்
குமார
குமாரரும் குமாரத்திகளும். வசனம் நாற்பத்தி ஒன்று. சரியான பதில். இது கொஞ்சம் புரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. இது வந்து சாரல் சிஸ்டர் டீமுக்கு. விட்டில், அதாவது லோகாஸ்ட், எவைகளை பட்சித்து போடும்?
உன் மரங்கள் எல்லாவற்றையும் நிலத்தின் கனிகளை எல்லாம் பட்சித்து போகும்.
ஆ ஆ வெரி குட், உன் மரங்கள் எல்லாவற்றையும் உன் நிலத்தின் கனிகளையும். வசனம் நாற்பத்தி ரெண்டு. இப்போ யோவான் அணிக்கு, எவன் உனக்கு மேற்பட்டு மேன்மேலும் உயர்ந்திருப்பான்?
அந்நியர்.
வெரி குட், சரியான பதில், அந்நியன். வசனம் நாற்பத்தி ஏழு. இப்போ பேதுரு அணிக்கு, எதை உன் கழுத்தின் மேல் போடுவார்கள்?
இரும்பு நுகத்தடியை.
இரும்பு நுகத்தடியை. வெரி குட், சரியான பதில். வசனம் நாற்பத்தி எட்டு. யோவான் அணிக்கு, தெரியாத பாஷையை பேசுகிற ஜாதியை கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து எப்படி வர பண்ணுவார்? டேனி பயங்கர ஷார்ப் பண்ணி உடனே கேட்டு கேட்ட உடனே டக்குன்னு சொல்றேன் டேனி. கழுகு பறக்கும் வேகமாய். வசனம் ஐம்பது. இப்போ வந்து பேதுரு அணிக்கு, எது எது விழுமளவும் அவன் உன்னை முற்றுகை போடுவான்?
உயரமும் உன்னுடைய மதில்கள்
ஆ.
வானத்தை அளவும் மதில்கள் வந்து விழுமளவும் உன் சத்துருக்கள் வந்து உன் மேல முற்றுகை போடுவார்கள்.
வெரி குட். நீ நம்பி இருக்கும் உயரமும் அரணிப்பும்
நம்பியிருக்கும் உன் மதில்கள் உயரமும் உயரமும் அரணிப்புமான மதில்களை வந்து விழுமளவும்.
மதில்கள் வரும். வெரி குட், சரியான பதில். ஐம்பத்தி ரெண்டு. யோவான் அணிக்கு முற்றுகை போட்டு நெடுங்காலத்தில் நீ எதை தின்பாய்?
உன் பிள்ளைகளின் மாம்சம்
ஒலிவ
நெருங்கும் காலத்தில், முற்றுகை போட்டு நெருக்கும் காலத்தில்.
ஒலிவ மரத்தின் பிஞ்சுகளை
இல்ல,
மாம்சத்தை,
கர்ப்பக்கனியான புத்திர புத்திரரை
புத்திர புத்திரிகளின் உன் கர்ப்பக்கனியான புத்திர
வெரி குட். ம் ம் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த
கர்ப்பத்தின் கனியான
கர்ப்பத்தின் கனியை
ஆஹ் உன் உன் கர்ப்பத்தின் கனியையும் உன் புத்திர புத்திரிகளின் மாம்சத்தை தின்பாய்.
மாம்சத்தை
வசனம் ஐம்பத்தி மூன்று, சரியான பதில். பேதுரு அணிக்கு நீ கண்டு பயந்த எவைகளையெல்லாம் உன்மேல் வருவிப்பார்.
எகிப்தின் வியாதிகளை எல்லாம்
வெரி குட், சரியான பதில். வசனம் அறுபது. யோவான் அணிக்கு திரட்சியினாலே வானத்து நட்சத்திரங்களைப் போல் இருந்த நீங்கள் கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடாமற் போனால் என்ன ஆவீர்கள்? சிம்பிளான சிம்பிளான ஆன்சர் தான்.
கொஞ்சத்தனமாக
வெரி குட், சரியான பதில். கொஞ்சம் ஜனமா ஜனமாய் போவீர்கள். வசனம் அறுபத்தி ரெண்டுல இருக்கு. பேதுரு அணிக்கு உங்கள் சத்துருக்களுக்கு எப்படி விற்கப்படுவீர்கள்?
வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும்
வெரி குட், சரியான பதில். வேலைக்காரராகவும் வேலைக்காரியாகவும். வசனம் அறுபத்தி எட்டு இதற்கு உபாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது. யோவான் அணிக்கு மோசேயின் மூலமாக கர்த்தர் எந்த தேசத்திலே இஸ்ரேல் புத்திரரோடு உடன்படிக்கை பண்ணினார்?
மோவாப் தேசம்
வெரி குட், சரியான பதில். மோவாப் தேசத்தில். வசனம் ஒன்று. பேதுரு அணிக்கு இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக எவ எவர்களுக்கு கர்த்தர் பெரிய சோதனையையும் பெரிய அடையாளத்தையும் அற்புதங்களையும் செய்தார்?
பார்வோனுக்கும் அவனுடைய ஊழியக்காரருக்கும் அவன் தேசம் முழுவதுக்கும்.
வெரி குட், சரியான பதில். பார்வோனுக்கும் அவனுடைய எல்லா ஊழியக்காரருக்கும் அவனுடைய தேசம் முழுவதற்கும். வசனம் இரண்டு. யோவான் அணிக்கு கர்த்தர் இஸ்ரவேலர்களுக்கு உணரத்தக்க இருதயத்தையும் வேறு எவைகளையும் கொடுக்கவில்லை.
காணத்தக்க கண்களையும் கேட்கத்தக்க காதுகளையும்.
வெரி குட், அவ்வளவுதான். காணத்தக்க கண்களையும் கேட்கத்தக்க காதுகளையும். வெரி குட், சரியான பதில். வசனம் நாலு. பேதுரு அணிக்கு நாற்பது வருஷம் இஸ்ரவேலர்களை வனாந்திரத்தில் நடத்திய போது எவைகள் பழைய பழையதாய் போகவில்லை?
அவர்கள் மேல் இருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை.
ம் அப்புறம் ஆ
அவர்கள் கால்களில் இருந்த பாதரட்சைகள் பழையதாய் போகவும் இல்லை. அவர்கள் அப்பம் அப்பம்
வெரி குட், அவ்வளவுதான், சரியான பதில். இஸ்ரவேலர்கள் மேல் இருந்த வஸ்திரம், காலில் இருந்த பாதரட்சைகள். வசனம் ஐந்து. யோவான் அணிக்கு யோர்தானை கடந்து இவ்விடத்திற்கு வந்தபோது எந்த இரண்டு ராஜாக்கள் யுத்தம் செய்ய புறப்பட்டு வந்தார்கள்?
பாசானின் ராஜாக ராஜாவாகிய
ம் பாசானின் ராஜாவா அவரு? சீகோன் பாசானின் ராஜாவா?
எஸ்போனின் ராஜாவாக பாசானின் ராஜாவாக ஓகு.
Very good, very good, very good. சரியான பதில் ஆபிரகாம் பிரதர், சரியான பதில். எஸ்போனின் ராஜாவாகிய சீகோனும் பாசானின் ராஜாவாக ஓகும். வசனம் ஏழு. பேதுரு அணிக்கு இஸ்ரவேலர்கள் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டும் என்றால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்?
உடன்படிக்கையின் வார்த்தைகளை
ம் உடன்படிக்கையின் வார்த்தைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய வேண்டும்.
அவைகளின்படி செய்வீர்கள்.
சரியான பதில். வசனம் ஒன்பது. யோவான் அணிக்கு இது கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. விறகு காரணம் தண்ணி காரணம் யார்?
அந்நிய ஜாதி
ஆ வெரி குட், அந்நியர். அந்நியர் தான். இஸ்ரவேல் பாளையத்தில் இருக்கிற அந்நியர். வசனம் பதிமூன்று சரியான பதில். இப்போ வந்து பேதுரு அணிக்கு இது ஈஸியான கொஸ்டின் தான். எப்படிப்பட்ட வேர் உங்களில் இராதபடிக்கு பாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
நஞ்சையும் எட்டியையும் முளைப்பிக்கிறவே.
வெரி குட், சரியான பதில். நஞ்சையும் எட்டியையும் முளைப்பிக்கிற வேர். வசனம் பதினெட்டு. யோவான் அணிக்கு மன இஷ்டப்படி நடந்து தனக்கு சுகமுண்டாகும் என்று தன் உள்ளத்திலே தேற்றிக் கொண்டால் கர்த்தர் அவனை என்ன செய்வார்?
நிர்மூலம்.
மன்னிக்க சித்தமாய்.
மன்னிக்க சித்தமாகிறார்.
இது அங்க உட்காந்து.
மன்னிக்க சித்தமாகிறார்.
Very good. அவனை மன்னிக்க சித்தமாயிரார். வசனம் பத்தொன்பது. இப்போ பேதுரு அணிக்கு இந்த புஸ்தகத்தில் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற சாபங்களை எல்லாம் அவன் மேல் தங்கும். அப்பொழுது கர்த்தர் அவனை என்ன செய்வார்?
அவனுடைய பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு குலைத்து போடுவார்.
Very good. அவன் பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு குலைத்து போடுவார். வசனம் ஒன்பது. யோவான் அணிக்கு கர்த்தர் தமது கோபத்திலும் தமது உக்கிரத்திலும் எவைகளை கவிழ்த்து போட்டார்?
சோதோமையும் சோதோமையும் அஸ்வ
ஆ
சோதோம், கொமோரா, செபாயீம், அத்மாவையும்.
செவ்வாய்
சோதோமையும் கோமாராவையும் அத்மாவையும் செபோயும்.
அத்மாவையும் செபாயீம்.
செபா வெரி குட், சரியான பதில். வசனம் முப்பத்தி இருபத்தி மூன்றுல இருக்கு. ஆஹ் பேதுரு அணிக்கு தேசத்தின் நிலங்கள் எல்லாம் எவைகளால் எரிக்கப்பட்டது?
கந்தகத்தினாலும் உப்பினாலும் எரிக்கப்பட்டதை காணும்போது.
ஒரு வெரி குட், வெரி கந்தகத்தாலும் உப்பாலும். வசனம் இருபத்தி மூன்று சரியான பதில். யோவான் அணிக்கு கர்த்தரின் மகா கோபம் பற்றி எரிந்து பற்றி எரிந்ததுக்கு காரணம் என்ன? கர்த்தரின் இல்லை இவங்களுக்கு யோவானுக்கு கர்த்தரின் மகா கோபம் பற்றி எரிந்ததற்கு காரணம் என்ன?
எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அவர்களுடைய அவர்களுடைய பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு தாங்கள் அறியாமலும் தங்களுக்கு ஒரு பலனும் அளிக்காமலும் இருக்கிற வேறே தேவர்களை வேறே தேவன் வேறே தேவர்களை
இது ஆ வேறு அதான் அதுதான் காரணம். உடன்படிக்கையை விட்டு வேறு தேவர்களை சேவித்து அவைகளை பணிந்து கொள்ளப்படினால்.
பணிந்து
வசனம் இருபத்தாறு, அதுதான் காரணம் மகா கோபத்துக்கு. நல்லா உன்னிப்பா அந்த வசனத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். வசனம் இருபது இருபத்தாறு.
உடன்படிக்கை விட்டு
இப்போ வந்து பேதுரு அன்னைக்கு தான் இது கொஞ்சம் ஈஸியான கொஸ்டின் தான், இந்த சாரோனை சொல்லலாம். மறைவானவைகள் யாருக்கு உரியவைகள்? மறைவானவைகள் யாருக்கு உரியவைகள்? ஆ வெரி குட், படிச்சிருக்கியா? அப்போ நம்முடைய தேவனாய கர்த்தருக்கே உரியவைகள். சரியான பதில். வசனம் இருபத்தி ஒன்பது. ஆஹ் இப்போ வந்து யோவான் அன்னைக்கு உபாகமம் முப்பதாம் அதிகாரம். இஸ்ரவேலர் எப்போது தன் இருதயத்தில் சிந்தனை செய்வார்கள்?
அவங்க சரி பண்ணி போயிருக்கு தண்ணி குடிச்சாங்க.
தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக வைத்த ஆசீர்வாதமும் சாபமும் உன்மேல் வந்து பலிக்கும் போது நீ எல்லா இடமும் சிதறி இருக்கையில், எல்லா ஜாதிகளிடத்திலும் சிதறுண்டு போய் இருக்கும்போது அங்கே இருந்து நீ உன் இருதயத்தில் சிந்தனை செய்வாய்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். தேவனாகிய கர்த்தரால் துரத்தப்பட விட்டு எல்லா ஜாதிகளிடத்திலும் போயிருக்கும் போது அப்போதான் அவங்க நினைப்பாங்க, சிந்தனை செய்வாங்க.
இருதயத்தில் சிந்தனை செய்து
வசனம் ஒன்று சரியான பதில். இப்போ வந்து இல்ல, இப்போ இப்போ வந்து நான் இப்பதான் யோ பேதுரு அன்னைக்கு நீங்க மாத்தி சொல்லிட்டீங்களா? சரி பரவாயில்ல. தேவனாகிய கர்த்தர் எப்பொழுது இஸ்ரவேலர்களின் சிறையிருப்பை திருப்புவார்?
அவர்கள் வந்து கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் திரும்பி தேவனாகிய கர்த்தருடைய
முழு இருதயத்தோடு,
ஆஹ் ஆபிரகாம் பதில் சரியான பதில். முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது.
முழு மனதோடு, முழு செவி
வசனம் இரண்டு மூணுல கரெக்டான சரியான பதில். உம் இப்போ வந்து பேதுரு அன்னைக்கு பேதுரு அன்னைக்கு தான் அந்த கொஸ்டின் உங்களுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, மாத்தி சொல்லிட்டாங்க.
மாற்றணும்.
இப்போ வந்து இவங்களுக்கு கேட்கிறேன், அப்புறமா நீங்க சொல்லுங்க. தேவனாகிய கர்த்தர் எவைகளை விருத்த சேதனம் பண்ணுவார்?
உங்கள் இருதயத்தையும் உங்கள் பிதாக்களின் இருதயத்தையும்
வெரி குட், சரியான பதில். உன் உன் இருதயத்தையும் உன் சந்ததியார் இருதயத்தையும். வசனம் ஆறு. இப்போ வந்து யோவான் அன்னைக்கு கர்த்தர் உனக்கு நன்மை செய்து யாரை பார்க்கிலும் பெருக பண்ணுவார்? ஆ வெரி குட், சரியான பதில். பிதாக்களை பார்க்கிலும். வசனம் ஐந்து. இப்போ பேதுரு அன்னைக்கு விருத்த சேதனம் பண்ணின பின்பு இந்த சாபங்களை எல்லாம் யார் மேல் சுமர பண்ணுவார்?
உன் சத்துருக்கள் மேலும் உன்னை துன்பப்படுத்தின உன் பகைவர் மேலும்.
வெரி குட், உன் சத்துருக்களின் மேலும் உன்னை துன்பப்படுத்தின உன் பகைஞர் மேலும் அமர பண்ணுவார், சுமர பண்ணுவார். யோவான் அன்னைக்கு எது மறைபொருளும் அல்ல, தூரமானதும் அல்ல.
கர்த்தருடைய கட்டளை.
இன்று கேட்கும்
உங்க சாராள் சிஸ்டர் சொல்றது மைக்கில் கேட்கும் பொழுது
இன்று நான் உங்களுக்கு இன்று நான்
உங்களுக்கு தான் கேட்குறேன், அவங்க சொல்றாங்க. இன்று
இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற கட்டளை.
நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை சரியான பதில். வசனம் பதினொன்னு. இப்போ வந்து பேதுராணிக்கு ஜீவனையும் வேறு எவைகளையும் இன்று உனக்கு முன்னே வைத்தார்.
ஜீ- ரெண்டு இடத்துல முன்வைத்தார். ஒண்ணுல வந்து ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் முன்வைத்தார்.
ம் அது அவ்வளவுதான். நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் வசனம் பதினைந்துல இருக்கு ஆன்சர் அதுதான். இப்போ இறுதியாக இப்போ வந்து ஆபிரகாம் பிரதர் டீமுக்கு, யோவான் டீமுக்கு, நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு எதை தெரிந்து கொள்ள வேண்டும்?
ஜீவனை ஜீவனை.
நம் ஆ- ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும்.
ஜீவனை ஒண்ணுதான், ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும். வசனம் பத்தொன்பது. இதுவரை பொறுமையோடு பதிலளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வாரம் நாலு அதிகாரம் முடிஞ்சிருது. அடுத்த வாரம் உபாகமம் முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு நாலுத்தையும் நீங்க படிச்சுட்டு வந்துருங்க. இப்போது இறுதியாக சகோதரர் ஆபிரகாம் வந்து ஜெபித்து முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மகா பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமையும் கனமும் துதியும் ஸ்தோத்திரமும். எங்கள் அன்பின் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் எங்கள் ஜீவாதிபதியுமாய் இருக்கிற இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கே ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே, இந்த ஒரு நேரத்தையும் எங்களுக்கு கிருபையாக நீர் ஆசீர்வதித்து தந்து உம்முடைய சத்திய வேத வசனத்தை நாங்கள் கேள்விப்பதன் மூலமாக ஆண்டவரே நாங்கள் செய்ய நீங்கள் கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தொடர்ந்து தகப்பனே, விசுவாசத்தை நாங்கள் இருக்க இந்த வேத வசனங்களை அதிகமாக நாங்கள் படிக்கவும் தியானிக்கவும் அதற்கு வேண்டிய உம்முடைய கிருபையையும் உம்முடைய பரிசுத்தாவியின் பலத்தையும் தந்து தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தர வேண்டும்படியாக இந்த ஒரு தாழ்மையான விண்ணப்பத்தை எங்கள் அன்பின் ஆண்டவரும் எங்கள் இரட்சகரும் மீட்பரும் ஜீவாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.